இருக்கும் இடத்திலேயே ஒருவனால் ஞானத்தை கண்டுணர முடியும். ஆனால் அதற்கு தடையாக இருப்பது அவனுடைய ஆணவ மனமே. அது எப்படி தடையாக இருக்கிறது என்றால், ஒருவன் உண்மையை உணர்வதற்கு ஆயத்தமாகும் பொழுது, நான் அந்த உண்மையை உணர, நான் உனக்குள் ஞானத்தை உணர நான் உதவி செய்கிறேன் என்று அவனது ஆணவ மனம் முன் வந்து நிற்கும். அந்த ஆணவ மனதின் வேகத்திற்கு ஏற்பதான் அந்த மனிதரிடம் தேடல் உணர்வு அதிகமாக கொப்பளிக்கும். புத்தர் சித்தார்த்தாக இருந்த பொழுது உண்மையை தேட உணர்வதற்காக அவரை தேட தேட வேண்டும் என்ற உணர்வை தூண்டியது அவரது ஆணவ மனம்தான். ஞானம் என்பது வெளியே எங்கோ இருக்கும் ஒரு உணர்வு என்று அவர் அறியாமல் இருந்ததால், சித்தார்த்தர் அறியாமல் இருந்ததால் அவர் உண்மையை அறிய முனிவர்களிடமும்.